அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணத்தில் புறப்பொருள் வெண்பா மாலை பற்றி பார்க்க போகிறோம். போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் புறப்பொருள் வெண்பா மாலையிலேருந்து சில முக்கிய வினாக்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் வினா, பிள்ளை வழக்கு என அழைக்கப்படுவது எதுனா, நிமித்தகருக்கு பொருளை வழங்குதலுக்கு பேர் தான் பிள்ளை வழக்கு. அதாவது சகுனம் பார்த்து சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பேர் தான் நிமித்தகர். அவங்களுக்கு பொருளை வழங்குறதுக்கு பேர் தான் பிள்ளை வழக்கு. ரெண்டாவது வினா, வென்றி வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் சென்று போர் புரிவதற்கு பெயர் என்னன்னா வெற்றி திணையை தான் சொல்கிறாங்க. வெற்றி வேந்தன் சொல்லியும் சொல்லாமலும் போர் புரிவதற்கு ஒரு போர் வீரன் ஆயத்தமாகக்கூடிய திணைக்கு பெயர் வெற்றி திணை. மூன்றாவது வினா, புறப்பொருள் வெண்பா மாலை எந்த யாப்பில் அமைந்துள்ளது அப்படின்னா தொகை வகை என்ற யாப்பில் அமைஞ்சிருக்கு. புறப்பொருள் வெண்பா மாலை எந்த யாப்பில் அமைந்துள்ளதுன்னா தொகை வகை. நான்காவது வினா, புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள படலங்கள் எத்தனை அப்படின்னா பனிரெண்டு. புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள படலங்கள் பனிரெண்டு, நூற்பாக்கள் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. நூற்பாக்கள் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஐந்தாவது வினா, கரந்தை திணையை கொட்டை கரந்தை என்று யார் சொல்கிறாங்கன்னா உவேசா. கரந்தை திணையை கொட்டை கரந்தை என்று கூறியவர் உவேசா. ஆறாவது வினா, குதிரைகளை முழக்கி அரணழித்து தீ வைத்தலுக்கு பெயர் என்ன அப்படின்னா ஊர்கொலை. குதிரைகளை எல்லாம் முழக்கி அரணை அழித்து தீ வைத்தலுக்கு பெயர் என்னன்னா ஊர்கொலை. ஏழாவது வினா, கூடலர் குடல் மாலை சூட்டி வேல் திரிந்து விரும்பி ஆடும் ஆட்டத்துக்கு பெயர் என்னன்னா பிள்ளை ஆட்டு. கூடலர் குடல் மாலை சூட்டி வேல் திரிந்து விரும்பி ஆடும் ஆட்டத்தின் பெயர். அதாவது அடிப்பட்ட ஒரு வீரன் தன்னுடைய குடல் மாலைகளை மாலையிட்டு ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு பெயர் என்னன்னா பிள்ளை ஆட்டு. எட்டாவது வினா, வெற்றி மறவனை பின்பற்றி செல்லுதலுக்கு பெயர் என்ன அப்படின்னா அதரிடை செலவு. வெற்றி மறவன் வந்த வழியையே கரந்தை மறவனும் பின்தொடர்ந்து செல்லக்கூடிய நிலைக்கு பெயர் என்ன அப்படின்னா அதரிடை செலவு. ஒன்பதாவது வினா, பிள்ளை பெயர்ச்சி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மறவனை சிறப்பித்தல். பிள்ளை பெயர்ச்சி என்பதன் பொருள் என்னன்னா வீரனை வந்து சிறப்பிக்கிறதுக்கு பெயர் பிள்ளை பெயர்ச்சி. பத்தாவது வினா, மன்னனை வீரர்கள் புகழ்ந்து பாடுவதுக்கு பெயர் என்னன்னா வேத்தியல் மலிபு. மன்னனை வீரர்கள் புகழ்ந்து பாடுறாங்க இல்லையா, அதுக்கு பெயர் வேத்தியல் மலிபு. பதினொன்றாவது வினா, வீரன் தான் ஒருவனாய் பகைவரை வென்று வீழ்த்திய சிறப்பினை கூறுவதுக்கு பெயர் என்னன்னா ஆளெறி பிள்ளை. வீரன் தான் ஒருவனாய் பகைவரை வென்று வீழ்த்திய சிறப்பினை கூறுவதுக்கு பெயர் என்னன்னா ஆளெறி பிள்ளை. பனிரெண்டாவது வினா, படைக்கு ஓடா விரல் மறவரை கடை கொண்டு களத்து ஒழித்தன்று. படையில பகை மன்னனை அழித்து ஒழிக்கக்கூடிய நிலைக்கு பெயர் என்னன்னா இரத்தல்.
பதிமூன்றாவது வினா, பொருட்களை கொள்ளையடித்தலுக்கு பெயர் என்ன அப்படின்னா மலப்புழ வஞ்சி. பகை நாட்டினுடைய பொருட்களை கொள்ளையடித்தலுக்கு பெயர் மலப்புழ வஞ்சி. பதினான்காவது வினா, ஊரினை தீயிட்டு எரித்தல் என்பது யாது அப்படின்னா உழப்புல வஞ்சி. பகை நாட்டினுடைய ஊரை தீயிட்டு எரித்து அழிக்கிறதுக்கு பெயர் உழப்புல வஞ்சி. பதினைந்தாவது வினா, பகைவர் நாட்டின் அழிவிற்காக இறங்கி பாடுவது என்னன்னா நல்லிசை வஞ்சி. பகைவர் நாடு எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இறங்கி பாடுறதுக்கு பெயர் நல்லிசை வஞ்சி. பதினாறாவது வினா, போரில் அஞ்சி ஓடுபவர் மீது படை செலுத்தாத நிலைக்கு பெயர் என்னன்னா தழிஞ்சி. போரில் நம்ம இறந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சி புறமுதுகிட்டு ஓடுறான் இல்லையா, அவங்க மேலே படையை செலுத்தாமல் இருக்கக்கூடிய நிலைக்கு பெயர் தழிஞ்சி. பதினேழாவது வினா, பகைவரை வென்றவருக்கு மன்னன் உவந்து பரிசளிக்கிறதுக்கு பெயர் என்னன்னா பேரான் வஞ்சி. பகைவரை அழித்த வீரர்களுக்கு மன்னன் வந்து மகிழ்ந்து பரிசளிக்கக்கூடிய நிலைக்கு பெயர் பேரான் வஞ்சி. பதினெட்டாவது வினா, பகைவரை புறமுதுகிட்டு ஓடச் செய்வதன் பெயர் என்ன அப்படின்னா முனைக்கடி முன்னிருப்பு. பகைவர் வீரருடைய வீரத்தை பார்த்துட்டு பகை வீரர்கள் வந்து புறமுதுகிட்டு ஓடுறாங்க இல்லையா, அதுக்கு பெயர் என்னன்னா முனைக்கடி முன்னிருப்பு. பத்தொன்பதாவது வினா, போரில் இறந்த நொச்சி வீரனை புகழ்ந்து பாடுவதற்கு பெயர் என்னன்னா செருவிடை பாராட்டுதல். போரில் இறந்த நொச்சி வீரனை புகழ்ந்து பாராட்டுவதற்கு பெயர் என்னன்னா செருவிடை பாராட்டுதல். இருபதாவது வினா, அருமிலையோடு கிடங்கு அழியாமை செருமலைதல் என்ற துறையோட பெயர் என்னன்னா ஊர்ச்செரு. அருமிலையோடு கிடங்கு அழியாமை செருமலைதல் என்ற துறையினுடைய பெயர் ஊர்செரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நொச்சி உழிஞை போரில் வரக்கூடியது ஊர்செரு. இருபத்தி ஒன்றாவது வினா, மரணுடை பாசி என்பதனுடைய பெயர் என்ன அப்படின்னா வீரமரணம் அடைதல். மரணுடை பாசி என்பதற்கு பெயர் என்னன்னா வீரமரணம் அடைதல். இருபத்தி ரெண்டாவது வினா, மதிலின் புறத்தே இருக்கும் நிலைக்கு பெயர் என்னன்னா புறத்திரை. பகை நாட்டுக்கு உள்ளே போகாமல் பகை நாட்டினுடைய மதிலின் புறத்தே இருக்கக்கூடியது. இந்த மதில் போர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நொச்சி உழிஞையில் நடக்கக்கூடிய நிகழ்வு. இருபத்தி மூன்றாவது வினா, மனைவி களம் பாடுதல் என்பது தலையோடு முடிதல். தலைவன் இறந்ததை எண்ணி மனைவி களம் சென்று பாடுதலுக்கு பெயர் தலையோடு முடிதல். இருபத்தி நான்காவது வினா, வீரன் தலையை கொண்டு வருபவனுக்கு அரசன் சிறப்பு செய்தல் பெயர் என்னன்னா தலைமாராயம். பகை நாட்டு வீரனுடைய தலையை கொண்டு வருபவனுக்கு அரசன் சிறப்பு செய்வதற்கு பெயர் என்னன்னா தலை மாராயம். தலை தலையை கொண்டு வருவனுக்கு சிறப்பு செய்கிறது தலைமாராயம். இருபத்தி ஐந்தாவது வினா, போர்க்களத்தில் உயிர் நீத்தவன் புகழை பாடுவதற்கு பெயர் என்னன்னா தலைக்காஞ்சி. போர்க்களத்தில் உயிர் நீத்தவனுடைய புகழை பாடுவது தலைக்காஞ்சி. இப்போது இந்த பகுதியில் நம்ம புறப்பொருள் வெண்பா மாலையிலிருந்து இருபத்தைந்து வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.